Vel Vel என கிண்டலடித்த சர்ச்சைக்குரிய வீடியோ தொடர்பில் எஸ்த்ரோ கீழ் இயங்கும் வானொலியை விசாரிக்க MCMCக்கு ஃபாமி உத்தரவு. கலை நிகழ்ச்சிகளுக்கு செல்பவர்களுக்கு கட்டாய சிறுநீர் பரிசோதனை இல்லை என்றார் ஃபாமி. ChatGPT சாதனையை முந்தி 15 மணி நேரங்களில் 1 மில்லியன் பதிவிறக்கம். மிரக்கல் ஆஃப் மைண்ட் இலவச தியான செயலியின் அதிரடி. PKR தொகுதி கூட்டத்தில் பாராங்கத்தி மிரட்டலா? விசாரணையில் இறங்கிய போலீஸ். உள்நாட்டு அரிசியில் இறக்குமதி அரிசி கலப்படம் 1970ஆம் ஆண்டு முதல் இருந்து வருகிறது என்றார் முகமது சாபு. எஸ்ட்ரோவுக்கு சொந்தமான வானொலி நிலையம் ஒன்றின் ஊழியர்கள் மற்ற மத விழாக்களை கேலி செய்வது போலான வீடியோ சமூக ஊடக தளங்களில் பதிவேற்றப்பட்டது குறித்து பல்வேறு தரப்பினரிடமிருந்து தொடர்புத்துறை அமைச்சுக்கு புகார்கள் வந்துள்ளன. இதையடுத்து முழுமையான விளக்கத்தை வழங்குவதற்காக எஸ்ட்ரோ மற்றும் சம்பந்தப்பட்ட வானொலி நிலைய நிர்வாகத்தை அழைத்து விரிவான விசாரணை நடத்துமாறு மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் MCMCயை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் உத்தரவிட்டுள்ளார். நடப்பு விதிமுறைகள் மற்றும் சட்டங்களின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும் என்றார் அவர். இந்துக்கள் காவடியாட்டத்தின் போது உச்சரிக்கும் Vel Vel என்ற சுலோகத்தை இழிவுபடுத்தும் வகையில் ஏரா வானொலி அறிவிப்பாளர்கள் நடந்து கொண்ட வீடியோ முன்னதாக வைரலாகி பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து ஏரா வானொலி நிர்வாகம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இவ்விவகாரத்தை தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் கவனத்துக்கு கொண்டு செல்லப் போவதாகவும் இந்து அமைப்புகள் தெரிவித்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏரா பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணனும் வலியுறுத்தியுள்ளார். இந்துக்களின் மனதை காயப்படுத்தும் அளவுக்கு வீடியோ வெளியிட்டதற்காக எஸ்ட்ரோ கீழ் இயங்கும் ஏரா மலாய் வானொலி அறிவிப்பாளர்கள் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளனர். தீகப்பாகி ஏரா நிகழ்ச்சியின் அறிவிப்பாளர்களான நபில் அஹ்மத், அசாத் ஜாஸ்மின், ராடின் மூவரும் தங்களின் தவற்றை ஒப்புக்கொண்டு வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
Saya Nabil Ahmad, Azad Jasmin dan juga Radin ingin memohon maaf kepada semua pihak berkaitan video kami yang dimuat naik di laman sosial Era baru-baru ini berhubung aksi kami yang kurang menyenangkan dan telah pun menyinggung hati segelintir pihak dan juga sahabat-sahabat kami yang berbangsa India.
India. Ya. Dan sebenarnya kami juga akui kesilapan kami serta kekhilafan kami. Kami juga akan pastikan perkara yang sama tidak akan berulang lagi pada masa akan datang.
Kami juga sentiasa terbukalah untuk menerima segala komen ataupun kritikan untuk memperbaiki lagi diri kami, terutama daripada pendengar setia kami lah, Era.
Betul.
So sekali lagi kami menyusun jari memohon maaf di atas kesilapan kami tanpa sedar yang kami lakukan. So Maaf sangat-sangat daripada kami tiga pagi Era.
Baik.
இந்துக்களை இழிவுபடுத்தும் நோக்கம் தங்களுக்கு இல்லை என தெளிவுபடுத்தியவர்கள் அது தெரியாமல் நடந்துவிட்ட தவறு என கூறினர். என்றாலும் அப்படி செய்திருக்க கூடாது என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். இனியொரு முறை இதுபோன்று நடக்காமல் பார்த்துக் கொள்வதாகவும் அம்மூவரும் கைகூப்பி மன்னிப்பு கோரினர். காவடி ஆட்டத்தின் போது உச்சரிக்கப்படும் Vel Vel சுலோகத்தை இழிவுபடுத்தும் வகையில் நடனமாடி அவர்கள் வெளியிட்ட வீடியோ பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதை அடுத்து இந்த மன்னிப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. ஏரா மீது உரிய நடவடிக்கை எடுக்க மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMCயை தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்தில் உத்தரவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கலை நிகழ்ச்சிகளுக்கு செல்பவர்களுக்கு சிறுநீர் பரிசோதனைகளை கட்டாயமாக்கும் திட்டம் ஏதும் தற்போதைக்கு இல்லை என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்தில் கூறியுள்ளார். இருப்பினும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளுடனான கலந்துரையாடல்களின் அடிப்படையில் அவ்வப்போது SOP நடைமுறைகளில் ஏதேனும் பரிந்துரைகள் மற்றும் மாற்றங்களின் தேவை குறித்து அரசாங்கம் ஆராயும் என அவர் தெரிவித்தார். வெளிநாட்டு கலைஞர்களை உட்படுத்திய தேவையான பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட வழிகாட்டுதல்களை தனது அமைச்சு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு வழங்கியுள்ளதாகவும் ஃபாமி கூறினார். நிகழ்ச்சிக்கு முன், நிகழ்ச்சியின் போது மற்றும் நிகழ்ச்சிக்கு பிறகு புகைப்பிடித்தல், மது அருந்துதல் மற்றும் போதைப் பொருள் உட்கொள்வது தொடர்பான எந்த நடவடிக்கைகளும் இல்லை என்பதை ஏற்பாட்டாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதும் அவற்றில் அடங்கும். போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தை எதிர்த்து போராடுவதற்காக கலை நிகழ்ச்சிகளுக்கு வருபவர்களுக்கு சிறுநீர் பரிசோதனை நடத்தும் திட்டம் குறித்து மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு ஃபாமி பதிலளித்தார். போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பவர்களுக்கு கட்டாய சிறுநீர் பரிசோதனைகளை ஒரு SOP விதிமுறையாக கொண்டு வர வேண்டும் என சிலாங்கூர் மாநில அரசு ஜனவரி 7ஆம் தேதி பரிந்துரைத்திருந்தது. சுபாங்ஜயா பண்டார் சன்வேயில் நடைபெற்ற பிங்க்ஃபிஷ் இசை நிகழ்ச்சியில் போதைப்பொருள் உட்கொண்டதால் நால்வர் உயிரிழந்ததை அடுத்து அப்பரிந்துரை முன்வைக்கப்பட்டது. பிப்ரவரி 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான சேவை வரி கட்டண உயர்வை கோலாலம்பூர் மாநகர் மன்றம் ஒத்திவைத்துள்ளது. அடுத்த அறிவிப்பு வரை கோலாலம்பூர் மாநகர் மன்றம் வழங்கி வரும் சேவைகள் மற்றும் வசதிக்கான கட்டண விகிதம் தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. சேவைக்கான கட்டண விகிதம் உட்பட எடுக்கும் அனைத்து முடிவுகளிலும் கோலாலம்பூர் மாநகர் மக்களின் நலன்கள் எப்போதும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவதாக கோலாலம்பூர் மாநகர் மன்றம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இது குறித்த எந்தவொரு புதிய விவரங்களும் அவ்வப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். மாநகர் மக்களின் சுபிட்சத்திற்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கு உறுதியளிப்பதோடு அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் எப்போதும் மதிப்பதாக கோலாலம்பூர் மாநகர் மன்றம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தேசிய நெல் அரிசி வாரியம் தொடங்கப்பட்டது முதல் உள்நாட்டு அரிசியில் இறக்குமதி அரிசி கலப்படம் செய்யும் நடவடிக்கை 1970ஆம் ஆண்டு முதல் இருந்து வருவதாகவும் இப்போதைய அரசாங்க நிர்வாகத்தில்தான் இது நடந்து வருகிறது என்று கூற முடியாது என விவசாய மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்திருக்கிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் நெல் தொழில்துறையில் MyCC எனப்படும் மலேசிய போட்டா போட்டி ஆணையத்தின் ஆய்வின் மூலம் இது தெரிய வருவதாக அவர் கூறினார். ஆய்வின் விளைவாக இந்த கலவையின் நோக்கம் உள்ளூர் நுகர்வோரின் ரசனைகளை பூர்த்தி செய்வதோடு சந்தையில் பிராண்ட் மாறுபாடுகளை உருவாக்குவதாகவும் MyCC முடிவு செய்துள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதியன்று தேசிய உணவு பாதுகாப்பு கொள்கை மீதான அமைச்சரவை குழு கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெற்ற உணவு பாதுகாப்பு கொள்கை மீதான அமைச்சரவை கூட்டம் மற்றும் அமைச்சர்கள் குழு கூட்டத்தை தொடர்ந்து சட்டத்தின் மூலம் உள்ளூர் வெள்ளை அரிசி மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசி BPI ஆகியவற்றை கட்டுப்படுத்த சிறந்த முறையில் வழிமுறையை செம்மைப்படுத்துமாறு விவசாயம் உணவு பாதுகாப்பு உத்தரவாத அமைச்சிற்கு அறிவுறுத்தப்பட்டதாகவும் முகமது சாபு கூறினார். சுங்காய் புசார் பெரிகாத்தான் நேஷனல் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்து முஸ்லிமின் யாயா எழுப்பிய கேள்விக்கு நாடாளுமன்றத்தில் பதிலளித்த போது முகமது சாபு இந்த தகவலை வெளியிட்டார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலஸ்லாங்கூர் PKR தொகுதியின் அண்மைய ஆண்டு பொதுக்கூட்டத்தின் போது ஏற்பட்ட சலசலப்பு குறித்து போலீசார் விசாரணை அறிக்கை திறந்துள்ளனர். அக்கூட்டத்தில் பங்கேற்ற பெண் ஒருவர் அது குறித்து புகார் செய்ததாக கோலஸ்லாங்கூர் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் அஸ்ஹாருடின் தஜுடின் கூறினார். கூட்டத்தில் ஒரு ஆடவர் தன்னை நோக்கி பாராங்கத்தியை எடுக்கவா என மிரட்டியதாக அப்பெண் புகார் கூறியுள்ளார்.
அதோடு தன்னை நெருங்கி சினமூட்டும் வகையில் அவர் நடந்து கொண்டதாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து மிரட்டல் விடுத்ததன் தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக அஸ்ஹாருடின் கூறினார். கோலஸ்லாங்கோர் PKR ஆண்டு கூட்டத்தில் நிகழ்ந்த சண்டை குறித்த வீடியோ முன்னதாக Telegram இல் வைரலானது. அமைச்சர் ஒருவரின் சிறப்பு அதிகாரியும் கட்சித் தேர்தலில் போட்டியும் வேட்பாளருமான ஒரு ஆடவர் தனது வேட்பாளரை விரட்டுவதற்காக குண்டர்களை களமிறக்கியதால் அச்சண்டை மூண்டதாக கூறப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
அதிக ஆற்றல் கொண்ட மோட்டார் சைக்கிள் ஓட்டும் குழுவினர் நாடறிந்த நகைச்சுவை கலைஞர் சத்யாவுக்கு பாராட்டு நடத்தி அன்பளிப்பு வழங்கினர். செராஸ் தாமான் மல்லூரியில் உள்ள உணவகத்தில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஜொகூர், மலாக்கா, சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூரில் இருந்து 10 மோட்டார் சைக்கிள் குழுவினர் கலந்து கொண்டனர். மோட்டார் சைக்கிள் ஓட்டுவது பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் சமுதாயத்திற்கு உதவிக்கரம் நீட்டுவது கடமையாக இருப்பதால் தோக்கோ நெகாரா விருது பெற்ற மண்ணின் மைந்தர் கலைஞர் சத்யாவை பாராட்டுவதை மிகப்பெரிய கௌரவமாக கருதுவதாக இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய லெஜெண்டரி ரைடர் குழுவின் தலைவர் மகேந்திரமணி ராகவன் தெரிவித்தார். இந்த நிகழ்வு தனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் அதே வேளையில் நாட்டிலுள்ள இதர நலிந்த கலைஞர்களுக்கும் உதவிக்கரம் வழங்க வேண்டும் என கலைஞர் சத்யா தனது ஏற்புரையில் தெரிவித்தார். கலையுலகத்தை சேர்ந்த தன்னை மறக்காமல் உதவி வழங்க முன்வந்த அனைத்து தரப்பினருக்கும் சத்யா நெகிழ்ச்சியோடு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஜொகூர் சோலோ பைக்கர் தேவராஜ் அவர்களுக்கு டத்தோ ஆனந்த் நன்றி தெரிவித்துக் கொண்டார். பிரபல ஆன்மீகவாதி சத்குரு ஜக்கி வாசுதேவ் அறிமுகம் செய்த மிராக்கல் ஆஃப் மைண்ட் இலவச தியான செயலி உலகளவில் பெரும் சாதனை படைத்துள்ளது. தமிழகத்தின் கோவை ஈஷா யோகா மையத்தில் அண்மையில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவின் போது அச்செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் இதுவரை இல்லாத அளவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட 15 மணி நேரங்களில் 1 மில்லியன் பதிவிறக்கங்களை கடந்து சாட் ஜிபிடியின் சாதனையையே அது முந்தியுள்ளது. 1 மில்லியன் பதிவிறக்கங்களை கடக்க சாட் ஜிபிடிக்கு 5 நாட்கள் பிடித்தது குறிப்பிடத்தக்கது. 24 மணி நேரங்களில் மிராக்கல் ஆஃப் மைண்ட் செயலி Malaysia, America, Britain, Canada, Hong Kong, Australia, Germany, Kenya உள்ளிட்ட 20 நாடுகளில் பெரும் வரவேற்பை பெற்று ட்ரெண்டிங்கில் உள்ளது. மனநல ஆரோக்கியத்துக்கு தியான பயிற்சிகளே சிறந்த தீர்வு என்பதை உலக மக்கள் பரவலாக ஏற்றுக்கொண்டு வருவதை இது புலப்படுத்துகிறது.
தமிழ் உட்பட 5 மொழிகளில் கிடைக்கும் இச்செயலியில் வழிகாட்டுதலோடு கூடிய 7 நிமிட தியான பயிற்சி பெரும் வைரலாகியுள்ளது. எளிமை மற்றும் பயனுள்ள வடிவமைப்பால் அனைவரையும் இச்செயலி கவர்ந்துள்ளது. விரைவில் Mandarin, Indonesia, Vietnam, Japan, Thailand மொழிகளை சேர்க்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. உலகளவில் 8 பேரில் ஒருவருக்கு மனநல ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருப்பதாக உலக சுகாதார நிறுவனமான WHO தெரிவித்திருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு மனநல பிரச்சினைகளுக்கு தியானம் தீர்வாக அமையும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இச்செயலி AI தொழில்நுட்பத்தால் இயக்கப்படுவது மற்றொரு சிறப்பம்சமாகும்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.